இடம் அரபு தேசத்தில் உள்ள நிலவுத்தீவு. கப்பலை விட்டு ஒரு படகில் இருவர் மட்டும் தள்ளாடி வருவதை நிலவுத்தீவில் இருந்து ஒரு சிலர் பார்த்து கொண்டிருந்தார்கள். படகு அருகே வர வர வர, இந்த உருவத்தை நான் எங்கோ பார்த்ததுண்டு. என்னடா கூறுகிறாய்? ஆம், இந்த உருவத்தை நான் பார்த்திருக்கிறேன். ஆஜானுபாவான ஒரு உடல். என்னதே? தள்ளு, நான் பார்க்கிறேன். இரு இரு இரு, இதோ இந்த குழாய் வடிவத்தில் பார், பிறகு தெரியும். ஆ ஆ இவர்களா? உனக்கு தெரிந்தவர்களா? நமது அரபு தேசத்திற்கே தெரிந்தவர்களடா. இவர்கள் எதற்கடா மீண்டும் இங்கு வருகிறார்கள்? யார் என்று தெரியவில்லையே. அதை கொடு, நான் பார்க்கிறேன். ஆ இவரா? இல்லை இல்லை, இவர்களா? ஆம், அவ்வளவு பெரிய கப்பலில் இவர்கள் இருவர் மட்டுமா வருகிறார்கள்? அதுதான் எனக்கும் சந்தேகமாக இருக்கிறது. ஆமாம், இவர்கள் இருவர் மட்டும் வந்து என்னடா செய்ய போகிறார்கள்? முன்பு ஒரு காலகட்டத்தில் அரபு தேசத்தில் நடந்ததை எல்லாம் மறந்து விட்டாயா? இவர்களில் ஒருவன் வந்தால் கூட மிக பெரிய சேனையே வருகிறது என்று பொருளடா. ஓ, ஆ, வருகிறார்களடா, வருகிறார்கள். இப்போது என்ன செய்ய? அந்த கயிறை தூக்கி போடு, தூக்கி போடு, தூக்கி போடு. ஆ, இந்தாருங்கள், பிடித்துக் கொள்ளுங்கள், பிடித்துக் கொள்ளுங்கள். ஆ, என்னடா படகு இழுக்கவே முடியவில்லை. ஆமாம் ஆமாம், இருவரும் இந்த எடையில் இருக்கிறார்கள். வாருங்கள் வாருங்கள், அரபு தேசத்திற்கு வருகை தந்திருக்கும் உங்கள் இருவரையும் வணங்குகிறோம். ஆ, எப்படி இருக்கிறீர்கள்? நன்றாகத்தான் இருக்கிறோம். என்ன அரபு தேசம் வரை வருகை? ஏன் வரக்கூடாதா? ஐயோ, இது உங்களுடைய தேசம். நீங்கள் எப்போது வேண்டுமானாலும் வரலாம், எப்போது வேண்டுமானாலும் போகலாம். அதை பற்றி இங்கு கேள்வி கேட்க யார் இருக்கிறார்கள்? நீங்கள் வரவில்லை என்றுதானே இங்கு மக்களுடைய குறையாக இருக்கிறது. வாருங்கள் வாருங்கள், எப்போதும் வந்து கொண்டே இருங்கள். ம், சரி, இந்தா இந்த பொருளை எல்லாம் எடுத்துக்கொண்டு வை. ஆ, எடுத்துக்கொண்டு வைத்திருக்கிறேன், எடுத்துக்கொண்டு வைத்து விடுகிறேன். ஆ, கரையில் ஆட்கள் இருக்கிறார்களா? ஆ, இருக்கிறார்கள் இருக்கிறார்கள் இருக்கிறார்கள். அவர்களை வைத்து கப்பலில் இருக்கும் பொருட்களை எல்லாம் எடுத்துக்கொண்டு வந்து விடுகிறோம். ஆ, ம், அது வணிக கப்பல் தான். அதிலிருந்து பல பொருட்கள் வந்து சேர்ந்து விடும். அதில் எங்களுடைய பொருட்கள் மட்டும் அதை நாங்களே தேர்ந்து எடுத்து கொடுத்து விடுகிறோம். அதற்கு வாய்ப்பே இல்லை. ஏன்? எங்களுடைய பொருட்களை நாங்களே இங்கு எடுத்துக்கொண்டு வந்து விட்டோம். நீயும் வா. ஆ, பார்த்து பார்த்து இந்த படகில் மெதுவாக ஏறுங்கள். ஆ, தீவில் கால் பதிக்கலாமா? ஐயோ, உங்கள் தீவு, நீங்கள் எப்போது வேண்டுமானாலும் கால் பதிக்கலாம். பதியுங்கள் பதியுங்கள். ம், சரி, நீ முன்னே சென்று இருக்கும் காவலாளிகளுக்கு தகவல் கொடுத்துவிடு. நான் பின்னே வருகிறேன். ஆ, சரி. ஆ, ஆமாம், யாரிடமும் தகவலை நீங்கள் கொடுக்கவில்லையா? என்ன தகவல்? இல்லை, நீங்கள் இருவரும் வரப்போவதாக காவல் அதிகாரிகள் கூட எந்த ஒரு தகவலும் கொடுக்கவில்லை. அரசாங்கத்திடமிருந்து கூட எந்த ஒரு ஓலையும் வரவில்லை. ஏன்? உள்ளே இருக்கிறானே முத்திரை குத்தும் அமைச்சன், அவன் கூட எந்த ஒரு முத்திரை போட்ட ஓலையும் கொடுக்கவில்லையே, அதுதான் கேட்டேன். ஹம், நாங்கள் இங்கு வருவது எங்களுக்கே தெரியாது. பிறகு கடத்தி கொண்டு வந்து விட்டார்களா? ம், என்னை கடத்தவா முடியும்? ஐயோ, உங்களை எல்லாம் கடத்தவே முடியாது. பிறகு எப்படித்தான் வந்தீர்கள்? நானும் நீங்களும் எனது மருமகனும் பேசிக்கொண்டிருந்தோம். பல விடயங்களை பற்றி பேசிக்கொண்டிருந்தோம். பேசிக்கொண்டு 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 அப்படியே மெய் மறந்து கப்பலில் ஏறிவிட்டோம். ஐயோ, பிறகு கப்பல் வந்து இங்கே நின்று விட்டது. அதன் பின்னர் அதில் இருக்கும் படகை எடுத்துக்கொண்டு இந்த தீவுக்கு வந்தடைந்தோம். ஆமாம், இந்த தீவுக்கு பெயர் என்ன? ஏனடா கூற மாட்டேங்கிறாய்? இல்லை, இந்த தீவுக்கு பெயர் உங்களுக்கு தெரியாதா? ஆ, ஏதோ சந்திரத்தீவு என்று. நிலவுத்தீவு. ஆ, நிலவுத்தீவு, நிலவுத்தீவு. மறந்து விட்டது. வெகு நாட்கள் ஆகிவிட்டதல்லவா? ஓ, எவ்வளவு? ஒரு வருடத்திற்கு மேலாகிவிட்டதல்லவா? அதுதான் சிலவற்றை மறந்து விட்டது. கதை மறக்கவில்லையே, கதையெல்லாம் மறக்கவில்லை. என்ன நடந்தது, எப்படி நடந்தது என்று அனைத்தும் நினைவில் இருக்கிறது. ஓ, அதுவரை போதும் போதும். என்ன? இல்லை இல்லை, ஒன்றுமில்லை. இப்போது எதற்காகத்தான் இங்கு வந்திருக்கிறீர்கள்? ஹம், அதை உன்னிடம் கூற வேண்டுமா? கூற முடியுமாயின் கூறுங்கள், இல்லை என்றால் கூற வேண்டாம். ம், சரி, உன்னிடம் கூறுகிறேன். போய் அரசரிடம் கூறிவிடு. பிறகு நீங்கள்? நான் அரசரை சந்திக்க வரவில்லையடா. பிறகு? சற்று உங்களுடைய அரபு தேசத்தில் உலா சென்று வரலாம் என்று வந்தேன். உலாவா? ஏன்? இல்லை, உலா செல்லும் அளவுக்கு எங்களுடைய தேசத்தில் சென்ற முறையே பல உலாக்கள் நீங்கள் சென்று விட்டீர்கள். இப்போது என்ன மீண்டும் உலா? ம், அது ஒன்றுமில்லை. ராஜராஜன் உலா என்று ஒரு உலா எழுதலாம் என்று சிந்தனை. உங்களுக்கா? ஏன்? எனக்குத்தான். ஆ, சரி, அதற்காகத்தான் அரபு தேசத்திற்கு வந்தேன். அரபு தேசத்தில் ராஜராஜன் உலாவா? ஏன் நடக்கக்கூடாதா? நடக்கலாம், நடத்தல் நடக்கலாம், நீங்கள் நடத்துங்கள். ம், சரி, இருப்பினும் இருப்பினும் எனக்கு இன்னும் இதை நம்புவதா இல்லை வேண்டாமா என்று ஒரு ஐயம். ஏன்? இல்லை, சில பேர் கூறியிருக்கிறார்கள் நீங்கள் வந்து விடுவீர்கள் வந்து விடுவீர்கள் என்று. சில பேர் கூறியிருக்கிறார்கள் நீங்கள் வரவே மாட்டீர்கள் வரவே மாட்டீர்கள் என்று. இப்போது நீங்கள் யாரும் கூறாத வண்ணம் வந்திருக்கிறீர்களா? அதுதான் ஐயம். நீங்கள் தான் வந்திருக்கிறீர்களா அல்லது இந்த இடத்தில் வேறு ஏதேனும் இருக்கிறதா என்று சிறிது யோசனை. யோசனையா சந்தேகமா? இரண்டும் கலந்தது. யோச சந்தேகம். யோச சந்தேகம். ம், புதிதான வார்த்தையெல்லாம் தமிழில் சேர்ப்பீர்களோ? விடுங்கள், அதுவே வடச்சொல் தானே. ம், இருக்கட்டும் இருக்கட்டும். உனக்கு இப்போது என்ன சந்தேகம்? வந்தது நீர்தானா என்று தான் சந்தேகம். ம், உனக்கு எதற்காக அந்த சந்தேகம் வந்தது என்று எனக்கு தெரிகிறது. ஏன்? பறந்து விரிந்திருக்கும் ஒரு வீராணம் ஏரி. ஆம், வீராணம் ஏரி. அதன் மீது ஒரு வேகமாக ஒரு குதிரை. வேகமாகவா? சரி, தளர்ந்து மெதுவாக நடந்து வரும் ஒரு குதிரை. தளர்ந்து வருகிறது ஒரு குதிரை. அந்த குதிரையில் அந்த குதிரையில் அந்த குதிரையின் மேல் அந்த குதிரையின் மேல் ஒரு அழகான சரி சிறிது அழகு குறைவான ஒரு வாலிபன். வாலிபன் வீராணம் கரையோரம் கரையோரம் வருவான் என்றுதானே கதை தொடங்கும். ஆம். ஏன்? அதே அரபு கரையோரம் ஒட்டகத்தில் அந்த வீரன் வருவான் என்று கதை தொடங்காதோ? இல்லை இல்லை, தொடங்கலாம் தொடங்கலாம். உம் வாணர் குலத்து வல்லவரையன் வந்தியத்தேவன் வந்திருக்கிறான் என்று அரபு தேசத்தின் அரசனுக்கு தகவல் அனுப்புங்கள், வருகிறேன் நான் என்று கூறிவிட்டு நிலவத்தீவில் கால் பதித்த வந்தியத்தேவன் நெடுநெடுவென்று வேகமாக சென்றான். அதை பார்த்து கொண்டிருந்த அங்கிருக்கும் அதிகாரிகள், என்னடா இது, புயல் கரையை கடக்கிறது என்று கூறுவார்கள் அல்லவா? ஆம், அதுதான் இப்போது நடக்கிறது. இனி அரபு தேசத்தில் என்ன நடக்கப் போகிறதோ அல்லாவுக்குத்தான் வெளிச்சம் என்று கூறினார்கள். காத்திருப்போம் அடுத்த அத்தியாயத்திற்காக. நன்றி, வணக்கம்.